ஓம் நமச்சிவாய நாராயணா நாதன்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. இந்த வீடியோ காணொலியில் திசா சந்திப்பில் திருமணம் செய்யலாமா, எந்தெந்த திசையில் திருமணம் பண்ணக்கூடாது அப்படின்னு சில விளக்கங்கள் உண்டு. திசா சந்திப்புனா ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரே திசை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அதில் திருமணம் பண்ண வேண்டாம். அதுவும் அந்த லக்கணத்துக்கு அவயோக திசை வந்தால் அதை திருமணம் பண்ணுறதை நீங்கள் அவாய்ட் பண்ணலாம். என்ன லக்கணம் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். மேசம் முதல் மீனம் வரை உள்ள 12 லக்கணங்களுக்கும் அந்த திசை ஆணுக்கும் பெண்ணுக்கும் வரக்கூடிய அவயோக திசையாக இருந்ததுன்னா நீங்கள் அதை பண்ணாதீங்க. ஒரே திசை நடந்ததுன்னா திருமணம் வேண்டாம். திசா சந்திப்பு ஒரு வருடத்துக்குள்ளே ஒரு திசா வருது, கல்யாணம் முடிக்கைக்கு முடிந்து ஒரு வருடத்துக்குள்ளே திசா வருதுன்னா அதையும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். அதையும் கொஞ்சம் நீங்கள் அவாய்ட் பண்ணி அந்த திருமண வாய்ப்புகளை அது வேண்டான்னு கூட ஒதுக்கலாம். 6 கட்டுடைய திசா பெண்ணுக்கும் மணமகனுக்கும் 6 கெட்டுக்கூடிய சஷ்டாங்க திசா வருது. இப்போ பெண்ணுக்கு 6ஆம் இடத்து திசா நடக்குது, மாப்பிள்ளைக்கு 8ஆம் இடத்து திசை நடக்கிறது, திருமணம் பண்ணலான்னா கண்டிப்பாக பண்ணணும். சஷ்டாங்க திசையில் நடக்கக்கூடிய திருமணம் முறிவை தரும். அதை தவிர நீங்கள் எந்த விஷயத்திலும் திருமணம் பண்ணலாம். திருமண பொருத்தம் பார்க்கும்போது திசா சந்திப்புங்கிறது ஒரு பெரிய லெவலெல்லாம் எந்த பாதிப்பும் இருக்காது. அதை மட்டும் வச்சு திருமணம் வேண்டாம் அப்படிங்கிறத திருமணத்தை தவிர்க்க வேண்டாம். திருமணம் பார்க்கும்போது திசா சந்திப்பு ரொம்ப முக்கியம்தான். ஆனால் அது மட்டும்தான் காரணம். திசா சந்திப்பு நல்லா இருந்தால் தான் திருமணமே பண்ணணும் அப்படின்னு சொல்லி சில திருமணங்கள் நல்ல வாய்ப்புகளையும் ஒரு பொண்ணு மாப்பிள்ளையும் சேர்த்து வைக்கக்கூடிய வாய்ப்புகளை மறுக்கப்படுகிறது. திசா சந்திப்புனால ஒன்றும் பெரிய லெவலில் கணவன் மனைவிலாம் பிரிய மாட்டாங்க. குறைஞ்சது ஒரு 11 மாதத்துக்கு அப்புறம் வரக்கூடிய திசா சந்திப்பு ஒன்றும் செய்யாதுங்க. மன ஒத்த தம்பதிகளாக மாறி விடுவாங்க. என்ன திசைக்கு என்ன திசா நடக்கிறது அந்த ஜாதகத்தில், மணமகன் ஜாதகத்தில் அது பெண்ணுடைய ஜாதகத்தில் யோகமான திசையா, அந்த திசை நடக்கக்கூடிய கிரகம் எங்கே இருக்கிறது அப்படின்னு பார்த்து மட்டும் பொருத்தலாம். அது நல்லாயிருக்கும் அந்த வாழ்க்கை. திசா சந்திப்பு வருது அப்படின்னு முழுமையாகவே அதை மட்டும் வச்சு அந்த ஜாதகத்தை அவாய்ட் பண்ணுறது அவ்வளோ விசேஷம் கிடையாது. பண்ணலாம். திசா ஒரே திசை நடக்கிறவங்க கூட நல்லா இருக்கிறாங்க. என்ன சுக்கிர திசை நடக்குது, பெண்ணுக்கும் சுக்கிர திசை மணமகனுக்கும் சுக்கிர திசை. அந்த சுக்கிர திசை சேரும் போது அவங்க ரெண்டு பேருக்குமே அது யோகமான திசையாக இருக்குது. அவயோக திசையிலே யோகமான திசைனா சேர்த்து வைங்க, நல்ல பணக்காரனாக இருப்பாங்க, மேலும் மேலும் சொத்து சேர்க்கும், நல்ல அந்யோன்ய தம்பதிகளாக இருப்பாங்க. அதில் என்ன வந்துடுறப்போ ஒன்றும் கிடையாது. ஆனால் ராகு கேது திசை நடக்கும் போது மட்டும் சேர்க்க வேண்டாம். இந்த மாதிரி எந்தெந்த திசை வருதுன்னு பார்த்துட்டு அந்த திசை நடக்கக்கூடிய கிரகங்கள் யோகமானதா அவயோகமானதா ஜாதகத்தில் பார்த்து பலன் சொல்லி தான் பலனை பார்த்து மட்டும்தான் அந்த திசை விடுதிகளை நாம் ஒதுக்க வேண்டும். பத்தாம் பத்தா திசை விடுதி வருது அப்படின்னு சொல்லி அந்த ஜாதகத்தை ஒதுக்குறது நல்ல விஷயம் கிடையாது. திசா விடுதி வந்து பெரிய லெவலில் கல்யாணத்துக்கு அப்புறம் கெடுபலங்களை செய்யாது. சஷ்டாங்க திசை மட்டும் வேண்டாம். சஷ்டாங்கமாக 6க்கு 8 திசை மட்டும் மணமகளுக்கோ மகனுக்கோ நடந்தால் மட்டும் அதை கண்டிப்பாக பொருத்த வேண்டாம். அது ராசிக்கியோ லக்கணத்துக்கு சஷ்டாங்க விஷயம் நடந்ததுன்னா அதை மட்டும் பொருத்தாதீங்க. மற்ற விஷயங்கள்லாம் நல்லா பொருத்துங்க, அதை பற்றி எந்த பிரச்சனையும் இருக்காது. ஜோதிடத்தில் நிறைய விதி விலக்குகள் இருக்கிறது. கல்யாணம் பொருத்தம் பார்க்கும்போது 2 குடையவர், 7 குடையவர், 10 குடையவர், 5 குடையவர் இதெல்லாம் ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். குடும்ப அமையுமா, அந்த கணவன் மனைவியை பொருந்தும் போது நல்ல குடும்ப பாங்காக, நல்ல திருமணம் ஆன பிறகு நல்ல அந்யோன்ய தம்பதியினர்களாக நல்லா வாழ்வாங்களா அப்படிங்கிறது குடும்பஸ்தானத்தை பார்க்கணும். 7ஆம் இடங்கிறது கலத்தர பாவம். திருமணம் அமைஞ்சு நல்ல மனமுறிவு இல்லாமல் இவங்க நீடோடியாக நல்ல முறையில் வாழணும் அப்படின்னா 7ஆம் பாவம் ரொம்ப முக்கியம். நல்ல நண்பர்கள் அமைவாங்க, கணவன் மனைவி துணையால் நல்லா இருக்கும். இதெல்லாம் 7ஆம் பாவத்தை வச்சு பார்க்கணும். 10ஆம் பாவம் அப்படின்னா தொழிலுக்கு போவாரா, வேலைக்கு போவாரா, இல்லை வேலையில் இருந்துகிட்டு இருக்காரா, வேலையில் நிரந்தரமான வேலை இருக்கா, இல்லை இந்த வேலையை விட்டுருவாரா கல்யாணம் முடிஞ்சு அப்படிங்கிறதெல்லாம் இந்த 10ஆம் பாவம். ஏன்னா தொழில் ரொம்ப முக்கியம் இல்லை. கணவன் மனைவியை சேர்த்து வைக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. ஒரு ஆணையும் பெண்ணையும் சேர்த்து வச்சு திருமண பந்தத்துக்குள்ளே போகிறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அப்புறம் அவங்களுக்கு குழந்தைகளாகவும் தனி குடித்தனம் போவாங்க, வீடு வாங்கணும், கார் வாங்கணும் போது பொருளாதாரம், வேலை வாய்ப்பு ரொம்ப முக்கியம். அது கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும், இரண்டு பேருக்குமே அந்த ஜாதக அமைப்பில் 10ஆம் பாவம் நல்லா இருக்கா அப்படின்னு பார்க்கணும். வேலைக்கு போவாங்களா, மனைவி வேலைக்கு போவாங்களா, இல்லை வேலையில் இருக்கிறாங்களா, அப்போ அந்த வேலையை நிரந்தரமாக தொடருவாங்களா, கவர்மெண்ட் வேலையை அரசாங்க வேலையில் இருக்கட்டும், தனியார் உத்தியோகத்தில் இருக்கட்டும், இல்லை சொந்த தொழிலாக இருக்கட்டும், தொழில் நிரந்தரமாக இருக்குமா, ஒரு நல்ல வருமானம் வருமா அப்படிங்கிறது 10ஆம் பாவத்தை வச்சு சொல்லலாம். 5ஆம் பாவங்கிறது பூர்வ புண்ணியம். பூர்வ புண்ணியத்தை நல்லா பார்க்கணும். குழந்தை பாக்கியம் இருக்குமா, கல்யாணம் முடிஞ்சோடனே 2 வருஷம் ஆனோடனே என்ன குழந்தையே இல்லை, ஏன் இவ்வளோ நாள் ஆச்சு குழந்தை இல்லை எப்படின்னு அவங்களுக்குள்ளே குடும்பத்திலே பெரிய குழப்பம் வரும். இந்த குழந்தையின்மையை பொறுத்தே சண்டை சச்சரவு வந்து கணவன் மனைவி பிரிஞ்சிருவாங்க. இந்த குடும்பத்தில் இந்த குழப்பத்தை உண்டு பண்ணதுக்கு அவங்க சுற்றி இருக்க குடும்பத்தாரே போதும். ஏன்னா 3 வருஷம் ஆச்சு கல்யாணம் முடிச்சு மனைவிக்கு குழந்தை இல்லை, என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொல்லியே நொந்து அந்த பொண்ணு கடைசியில் வாழ வெட்டியாக போயிடும். ஆனால் 5ஆம் இடம் பார்க்கணும். குழந்தை ஸ்தானம் இருக்கிறதா, குழந்தை பிறப்பு இருக்கிறதா, ஆண் பெண் எந்த குழந்தை இருக்கட்டாலும் நமக்கு குழந்தை நல்லா பிறக்குமா அப்படிங்கிறத 5ஆம் ஸ்தானம் பார்க்கணும். அப்போ லக்கணம் நல்லா இருக்கணும். என்னதான் பார்த்தாலும் லக்கணம் நல்லா இருந்தால் தான் அந்த ஆணோ பெண்ணோ நல்ல மனதுக்காரர்கள் என்று சொல்லலாம். லக்கணம் ஸ்ட்ராங்காக இருக்கணுங்க. 2, 7, 10, 5 அதெல்லாம் இருக்கட்டும். லக்னாதிபதி, லக்கணம் லக்னாதிபதி அவர் உயிர் தத்துவமாக இருக்க வேண்டும். சுப வலு பெற்று நல்லா இருக்கணும். அப்படின்னா தான் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிக்கக்கூட மன வலிமையை பெற்றவராக இருப்பார். அந்த லக்கணம் லக்னாதிபதி சுப வலு பெற்றிருந்தால் தான் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் சமாளித்து வெளிவரக்கூடிய தன்மையை அந்த லக்கணாதிபதி கொடுப்பார். பொதுவாக ரொம்ப முக்கியங்கிறது லக்கணங்க. திருமணம் பொறுத்தான் அப்போ அந்த லக்கணம் நல்லா இருக்கா, ஆணுக்கும் பெண்ணுக்கும் லக்கணம் நல்லா பொருந்தி வருதா, லக்கணம் நல்லா இருக்கா அப்படிங்கிறத முதல் பார்க்க வேண்டும். இதெல்லாம் கரெக்டாக இருக்குங்க, திசை நல்லா இருக்குங்க, சுப வலுப்பெற்ற திசை நடக்கிறது, திசை நடத்துகிறோன்னு சுப வலுப்பெற்று திசை நடக்கிறார், திசா சந்திப்பு வருகிறது, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். திருமணம் பொறுத்த அழகாக பார்த்து மேலந்தட்டி திருமணத்தை நடத்தி விடலாம். கணவன் மனைவியாக ஒற்றுமையாக வாழ்வாங்க. திசா சந்திப்புன்னு ஒரு வார்த்தையை மட்டும் வச்சுட்டு வரக்கூடிய நல்ல வரன்களை சேர்த்து வைக்காமல் அவங்களை அவாய்ட் பண்ணுறது தசா சந்திப்புங்கிறது ஒரு பெரிய விஷயமே இல்லை ஜோதிடத்தில். திசா வரட்டு, வந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எந்த திசை வருது மணமகனுக்கு மணமகளுக்கு அந்த லக்கணத்துக்கு யோகமான திசையா அவயோக திசையா, சஷ்டாங்கம் 6 கெட்டுடைய திசை இல்லாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். மற்றபடிலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சில திசைகளை வேணால் சேர்க்காமல் அவாய்ட் பண்ணலாம். ராகு திசை நடக்கும் போது கேது திசையில் மணமகனை சேர்க்க வேண்டாம். சூரிய திசை நடக்கும் போது ராகு கேதுடைய திசைகளை நடத்த வேண்டாம். இப்போ கேது திசை எடுக்கு ராகு திசை நடக்கும் போது செவ்வாய் சனியுடைய திசை நடத்துனா கொஞ்சம் பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதுலேயுமே நிறைய விதிவிலக்குகள் இருக்கிறது. இப்போ ஒரு பையனுக்கு கேது திசை நடக்கிறது அல்லது ராகு திசை நடக்கிறது, கல்யாண வாய்ப்பில் வருது. பொண்ணுக்கு செவ்வாய் திசை நடக்குன்னா செவ்வாய் அந்த ஜாதகத்தில் எவ்வளோ சுப வலு பெற்று நல்லா இருக்கிறாரா அப்படிங்கிறத பார்க்கணும்.
நல்லா இருக்காருங்க, சனி திசை நடக்கிறது, ஆனால் சனி நல்லா இருக்கார், அவர் அந்த லக்கணத்துக்கு யோகமான கிரகம் பெண்ணுக்கு, அவரும் யோகமான இடத்துல இருக்கிறார், கெடுதலை செய்ய மாட்டார்னா அழகாக வைக்கலாம். ராகு சனிக்கு என்ன செஞ்சிட போகுது, ரொம்ப நல்லா இருப்பாங்க. அந்த திசை வந்து பெரிய விஷயம் கிடையாது. அந்த திசை நாதன், அந்த கிரகம் அந்த ஜாதகத்தில் ஆணும் பெண்ணுக்குடைய ஜாதகத்தில் எப்படி சுப வலு பெற்று பாவ வலுவு நீங்கி நல்ல நிலைமையில் இருக்கிறாரா, அந்த லக்கணத்துக்கு யோகமான கிரகமா அப்படிங்கிற மட்டும் பார்த்து வச்சுட்டு கல்யாணத்தை நம்ம சேர்த்து வைக்கலாம். இதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. 11ஆம் இடம் என்றைக்கும் வலுக்கக்கூடாது. 2 7ஆம் பாவங்கள் வலு குறைந்து 11ஆம் இடம் வலுத்து அப்படின்னா திருமணம், இரண்டாம் திருமணத்துக்கான வாய்ப்புகளை அந்த மணமகன் அல்லது மணமகள் ஏற்படுத்தி விடுவாங்க. அது திருமண முறிவுக்கும் காரணம். சிலருடைய ஜாதகத்தில் 2 7 பலம் குறைந்து நீசம் பெற்று அந்த ஜாதகத்துக்கு 11ஆம் இடத்து அதிபதி லக்கணத்துக்கு 11ஆம் இடத்து அதிபதி பலம் கூடினால் அவர்களுக்கு இரண்டாம் திருமணம் நிச்சயமாக உண்டு. அல்லது திருமணமே பண்ணட்டாலும் பரவாயில்ல, திருமணம் பண்ணதான் திருமணமா, இரண்டாவது ஒரு நபரையோ ஆணை பொண்ணையோ ரகசியமாக அவர்கள் வைத்து கொள்வார்கள், குடும்பம் நடத்துவாங்க. இது கணவனுக்குன்னா தெரியாமல் நடக்கலாம், இல்லை மனைவிக்கு தெரியாமல் நடக்கலாம், இப்படியெல்லாம் நடக்கும். ஆனால் ஒரு காலத்தில் அது தெரியும், தெரியும் போது தான் பிரிவு வரும். ஐயோ இவ்வளோ தூரம் நீங்கள் தப்பு பண்ணியிருக்கீங்களா, அப்போ என் கூட சேர்ந்து வாழக்கூடாது அப்படின்னு அந்த கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனைகளாகி பிரிவாகி குடும்பத்தில் பிரச்சனையாகி அப்புறம் கோர்ட்டிலாகி விவகாரத்து வழக்கிலாகி அது பிரியக்கூடிய விஷயங்கள் வந்துடும். அதுலேயும் 2க்கும் 7 கூடிய பாவங்கள் 11ஆம் பாவம் வலுக்காமல் பார்த்துக்கிட்டு திருமண பொருத்தங்களை பார்க்கலாம். அதனால் திசா சந்திப்பு இதெல்லாம் பெரிய லெவலில் பார்த்து தான் அந்த ஜாதகத்தை சேர்த்து வைக்கணுங்கெல்லாம் அவசியம் கிடையாது. திசா சந்திப்பு இருந்தாலும் நல்ல யோகமான திசைகள், யோகத்தை தரக்கூடிய நல்ல கிரகத்துடைய திசைகள் நடந்ததுன்னா கண்டிப்பாக சேர்த்து வைங்க. அந்த குடும்பம், அந்த கணவன் மனைவி அந்யோன்யமாக வாழ்ந்து 16 செல்வங்களையும் பெற்று நல்ல சிறப்பான வாழ்க்கை நடத்துவாங்க. இதுக்கு திசா சந்திப்பு முக்கியமானது இல்லை, கிரக அமைப்பு தான் ரொம்ப முக்கியமானது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதை அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.